யதார்த்தமா உள்ள ஒரு நிலையை நம்ம Tamil ல கூட நான் அதுக்குள்ள உதாரணமா காட்டியிருக்கிறேன். நிஜாமுதீனுடைய Quran ஐயும் இன்னொரு Quran என்ன அப்துல் சமதுடைய Quran ஐயும் காட்டி இந்த உதாரணத்துக்கு இந்த சூறாவை எடுத்து பாருங்கள். நிஜாமுதீன் தமிழாக்கத்தில் பாத்தீங்கன்னா ரெண்டு வசனத்தை ஒரு வசனம் சொல்லியிருப்பாரு. இதை பாருங்க, ஒரு வசனத்தை ரெண்டு வசனமா பிரிச்சிருப்பாரு. இந்த Tamil மொழிபெயர்ப்புலயே ஒரு இடத்துல இப்படி ரெண்டு வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த தலைப்பு கீழேயே, எந்த வசன எண்கள்ங்கிற தலைப்புக்கு கீழேயே எக்ஸாம்பிள்லாம் நிறைய நான் கொடுத்து நினைஞ்சிருக்கிறேன், சொல்லி இருக்கிறேன். ஒவ்வொருத்தருடைய முசுகப்புகள்லையும் நம்பர்கள் இணைஞ்சிருக்கு, வித்தியாசங்கள்லாம் இருந்திருக்கிறது. அப்ப இந்த நம்பர் போடுதல் என்பது வந்து பின்னாடி வந்தது. அது எந்த அளவுக்கு பின்னாடி வந்தது? இப்னு தைமியா போன்றவர்கள்லாம் அதெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் தேவையில்லாத வேலை, Quran ல இல்லாதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிற அளவுக்கு அந்த மாதிரி அது பெரிய வரவேற்கத்தக்கதெல்லாம் கிடையாது. ஆனா நாம அதுல கூட கை வைக்கல, நம்பர் இருந்துட்டு போகுது. அதனால நீங்க அது எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, பிஸ்மில்லா இவர் சுட்டி காட்டணும்னு ஆயத்தை நான் ஒத்துக்கிட்டேன். பிஸ்மில்லா ஆயத்துங்கிறத சூரத் திருமறையின் தோற்றுவாயின்னு சொல்லி 1990ல எழுதுன அதுல எழுதி வச்சிருக்கிறேன். வழங்குதா? அப்பவே பிஸ்மில்லா ஒரு வசனம்ங்கிறது இது என்ன இருக்குது அப்படி மொழி இருக்கும் போது அவங்க நம்பர் போடல, நம்பர் போடலையே தவிர இது பிஸ்மில்லா ஆயத்துங்கிறது எங்களுடைய அடிப்படை கொள்கை. அது பல இடங்கள்ல எங்களுடைய கொள்கையா வச்சிருக்கிறோம். பிஸ்மில்லா இல்லாட்டி ஒரு சூறா கிடையாது. இது என்ன சொன்னோன்னு இப்ப ஒத்துக்கிட்ட மாதிரி சொல்லி ஒத்துக்க தப்பு கிடையாது, சொன்னோன்னு ஒத்துக்கிட்ட மாதிரி முடிஞ்சாங்க.
நமக்குரிய சகோதரர்களே, பிஸ்மில்லா வந்து உங்க அடிப்படை கொள்கைன்னு அதுல இருந்தாதான் கேட்க மாட்டோமே. அதான் நம்ம கேள்வி. உங்க அடிப்படை கொள்கையில் உள்ளதை ஏன் செய்யல? ஏதோ நம்மளுடைய நிலை என்னன்னா, அது ஒரு செய்தியை சொன்னோம், அல்ஹம்துலில்லாஹ் அதோட விடுறான்னு பார்த்தா அதை திரும்ப இழுக்கிறாங்க, நாமளும் இழுப்போம். நான் கேட்கிறேன், உங்களுடைய அடிப்படை கொள்கைக்கு மாற்றமாக ஏன் Quran ஐ எழுதினீர்? இதுதான் கேள்வி. பிஸ்மில்லா உங்களுடைய அடிப்படை கொள்கை தானே, தோற்றுவாயில ஏத்துக்கிட்டீங்கல்ல, ஆரம்பத்துல இருந்து உங்க இதானே, அந்த கொள்கைக்கு மாற்றமா ஏன் இல்ல உங்க தர்ஜுமால? அப்ப தெரிஞ்சுக்கிட்டே மோசடி பண்ணிருக்கிறீங்களா? அப்போ இதுதான் கேள்வி. அப்போ தெரிஞ்சுக்கிட்டு அடிப்படை கொள்கையாக அல்லாஹ்வுடைய கலாம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஒரு ஆயத் என்று தெரிந்து கொண்டே நீங்கள் அதை போடாமல் Quran இல் விளையாண்டிருக்கிறீர்களா? இதுதான் எங்களுடைய கேள்வியாக இருக்கும். ஆகையினால இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் Tamil உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது, அரபி வேண்டுமானால் வெளியேந்து எடுத்ததுங்கிறது நியாயம், அது மாற்றி இருக்கலாங்கிறது வேற விஷயம். சரி, மாத்தல, அப்படியே போட்டாச்சு. அப்ப Tamil உங்களுடைய நிலையில் இருக்கிறது, 26 நீங்கள் போடுகிறீர்கள் என்றால் அதற்கு பிறகும் இந்த விளக்கம் என்பது அன்பிற்குரியவர்களே இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகையினால இவர்கள் இன்னும் அதற்கு அந்த ஒண்ணு போடுவதற்கு சம்மதிக்கவில்லை என்றுதான் நமக்கு என்ன தோன்றுகிறது. யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிறங்க. அடுத்து யாரு போட்டா நாங்க நீங்க தானே ஆதாரம் சொல்லணும் அப்படின்னு கேட்டு எங்களுடைய ஆதாரம் ஆரம்பிக்கிறாங்க. ஒண்ணு, நம்மளுடைய ஆதாரத்தை காமிச்சுன்னா ஆதாரத்தை கேட்கணும். நாங்க இப்படிதான் போடணும் அளவுகளுக்கு ஆதாரம் உஸ்மான் அலி அல்லாஹ் தஆலாவுடைய ஒரிஜினல்ல இல்ல அப்படின்னு. இப்ப அதுல ஏகப்பட்ட முரண்பாடுகள். அது ஒண்ணுதான் சொல்லி இருக்கிறாங்க, மூலப்பிரதியில் இல்ல பிஸ்மில்லா, அதாவது மற்ற ஆயத்துகள் போடப்பட்டது மூலப்பிரதி இல்ல அப்படிங்கிறது இவங்க எடுத்து வைக்கக்கூடிய வாதம். அதுக்கு அடுத்தபடியாக இப்னு அப்பாஸ் இப்படி சொல்லியிருக்கிறாங்க, இத்துக்கான்ல எப்படி இருக்கு என்றெல்லாம் பல செய்தியை சொல்லிக்கிட்டே வந்துட்டு சூரத்துல் முல்குன்னு ஒண்ணு வரும், அது உண்மையில அது ஒரு பிரச்சனையானது, இந்த மாதிரி இதுக்கு மறுப்பு சொல்லக்கூடியது, அதை அவங்களே சொல்லிட்டாங்க. சூரத்துல் முல்குன்னு ஆயத்து இல்லைன்னா சூரத்துல் முல்கு இருக்கக்கூடாதுல்ல, சூரத்துல் முல்குங்கிறத அவங்க எடுத்து வச்சது. அப்ப சூரத்துல் முல்குல 30 ஆயத்து இருக்குன்னு வருது. அப்ப ஒரு கேள்வி வரும்ல, ஆயத்து இல்லாமல் இருந்தால் எப்படி 30ன்னு வரும்? உடனே அதுக்கு பதில் சொல்லிடுறாங்க அவங்களே, என்னது 30 இருக்கு, ஆனா ஆயத்து எங்க முடியும்னு இல்லைங்களா, எங்க முடியும்னு இல்லைங்களா. சரி, எங்க முடியும்னு இல்லதான் பிரச்சனையாக இருந்தால் நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே என்ன செஞ்சிருக்கணும், கருத்து வேறுபாடே வந்திருக்க கூடாது, எல்லாரும் ஒரே ஆயத்தை சொல்லி இருக்கணும். அப்ப நீங்க அப்படி சொல்லக்கூடாது. சூரத்துல் முல்குல 30 வந்திருந்தாலும் அது என்னுடைய பார்வை அப்படின்னு உங்களுடைய ஒரு கணக்கீடு அங்க சொல்லி இருக்கணும். ஆக எதெல்லாம் தனக்கு எதிராக வருமோ அதையெல்லாம் வேற ஒரு நிலைப்படுத்தி என்ன செய்வாங்க, அதுக்கே சின்ன கவுண்டர் கொடுத்து வச்சுக்கிடுவாங்க. அதுக்கு ஒரு முக்கியமான சில உதாரணங்கள்லாம் வச்சிருக்கிறேன். எது எதிரடை கருத்தாக வருமோ அதை இவங்க கருத்தை முதல்ல நல்ல ஆழமா பதிய வச்சுட்டு அந்த எதிர்கருத்தையும் சொல்லி அதுக்கு சின்ன விளக்கம் கொடுத்து அந்த எதிர்கருத்தை அப்படியே என்ன செய்யறது, மூடி மறைச்சிற மாதிரியான விலைகள் நிறைய இந்த Quran நடந்திருக்குது. அடுத்தபடியா இந்த இதுக்கு போயிடுறேன். அதாவது இவங்களுடைய நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுகோல் இதுல போட்டிருக்காங்களா இல்லையா, நம்பர், இந்த நம்பர் போட்டதை இவர்கள் தங்கள் நாங்க வந்து Quran ல இப்படி ஆயத்து இருந்ததான்னு கேக்குறாங்க, நம்பர் இருந்ததான்னு. நம்ம கேக்குறோம், ஆயத்துன்னு ஒண்ணு இருந்ததா இல்லையா? இது கேள்வி அதான். ஆயத்து என்று ஒன்று இருந்ததா இல்லையா? ஆயத்து ஒன்று இருந்தது என்பதற்கு இதற்கு முன்னர் பேசிய சூரத்துல் ஃபாத்திஹா ஆதாரம். Quran உக்கு ஒரு ஆயத்து இருக்கிறது, ரெண்டு ஆயத்து இருக்கிறது, மூணு ஆயத்து இருக்கிறது என்று Quran ல ஆயத்து இருந்ததற்கு தெளிவான ஒரு ஆதாரமாக அல்லாஹ் சூரத்துல் ஃபாத்திஹா பத்தி சூரா Quran லயே சொல்லிட்டான். அப்போ ஒரு விஷயத்தை நாம தெளிவாயிரணும், Quran உக்கு ஆயத்து இருக்கிறது, நாங்க மறுக்க மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. மறுக்க முடியாது. ஏண்டா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக தெளிவாக சொல்றான், மா நன்சஹு மின் ஆயத்தின் அவ் நுன்சிஹா நஅதி பி கைரி மின்ஹா அவ் மிஸ்லிஹா, 2ல 106ல சொல்றான். அதே போல 16ல 101ல இதா பத்தல்னா ஆயத்தம் மக்கான ஆயா, ஒரு ஆயத்துடைய இடத்தில் இன்னொரு ஆயத்தை நாம் மாற்றினால் ஆக ஆயத்து இருந்திருக்கிறது ஒவ்வொரு ஆயத்து என்று அல்லாஹ் திருமறை Quran ல 16ல 101ல சொல்றான். அதே போல 2ல 152 தில்க ஆயாத்துல்லாஹி நத்லூஹா அலைக பில் ஹக், இது அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் என்று அல்லாஹ் ஆயத்துங்கிறத பன்மையாக்கி ஆயாத்துன்னு சொல்றான். 10ல ஒன்னாவது ஆயத்தும் 12ல ஒன்னாவது ஆயத்து, முதல் ஆயத்துகள்லாம் பாத்தீங்கன்னா இதே போல தில்க ஆயாத்துல் கிதாப் அப்படின்னு 24ல 1ல பாத்தீங்கன்னா சூரத்துன் அன்சல்நாஹா வ ஃபரல்நாஹா வ அன்சல்னா ஃபீஹா ஆயாத், சூரா இது ஒரு அத்தியாயம், அதை நாம் தான் இறக்கினோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதில் ஆயத்து இருப்பதாக சொல்றான். Quran நமக்கு தெளிவா சொல்லுது, Quran ஆயத் ஆயத்தாக இருந்தது, Quran ஆயத் ஆயத்தாக இருந்தது என்று. இதுக்கு அடுத்து சஹாபாக்கள் எப்படி இதை புரிஞ்சிருந்தாங்க, Hadhees நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு எப்படி போதிச்சாங்க அப்படிங்கிறதுக்கு ஏராளமான தகவல் இது கேட்கிறாங்க. ஆயத்துனா என்ன, அது யாரு நம்பர் போட்டா எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு. சூரத்தில் பக்ராவை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆயத்தானி மின் ஆஹிரி சூரத்தில் பக்ரா மன் கரஅஹுமா ஃபீ லைலத்தின் கஃபதா. சூரத்தில் பக்ராவுடைய இறுதி இரண்டு வசனங்களை யார் ஓதுகிறாரோ அது அவனுக்கு போதுமாகிவிடும் அப்படின்னு. இந்த இரண்டு கடைசி வசனங்கள் என்று சொல்வதிலிருந்து ஆயத் என்றும் இருந்தது, அது கடைசி என்றும் இருந்தது, 2 1 2 என்று பிரிக்கப்பட்டும் இருந்தது என்ற ஒரு இபாதத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதிக்கிறாங்க. இப்ப என்ன சொல்ல வர்றீங்க? ஒன்னு ஆயத்துனா ஒண்ணு தெரியாம அப்படியே இருந்துச்சுன்னு சொல்ல வர்றீங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு இபாதத்தை கத்துக் கொடுக்கறாங்க, ரெண்டு ஆயத்து ஓதுங்கண்டு. ஆயத்து பிரிக்கப்படாமல் இருந்திருந்தால் அதை உம்மத்து எப்படி அமல் செய்திருக்கும்? ஒரு ஆள் ஒரு பக்கத்தை ஒரு ஆயத்துன்னு வச்சுக்கிறாரு, இன்னொரு ஆள் ஒரு வரியை ஒரு ஆயத்துன்னு வச்சுக்கிறாரு, இன்னொரு ஆள் ஒரு வரியிலே 4 ஆயத்தை கட் பண்றாரு. அப்படிங்கிற மாதிரி இந்த Quran ஐ அல்லாஹ்வுடைய தூதர் மக்களுடைய கையில அப்படியே கொடுத்துட்டு போயிட்டாங்களா? இபாதத்தா சொல்றாங்க. யார் இரண்டு கடைசி வசனத்தை ஓதுகிறாரோ அவர் அந்த இரவுக்கு அது போதுமானது. இந்த ஒரு ஹசனா ஒரு வசனம் நமக்கு ஒரு Hadhees மிக தெளிவாக உணர்த்து. இது போல ஏராளமான ஹதீஸ்களை நாம பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் சொன்ன Hadhees புகாரில இருக்கு. அடுத்து முஸ்லீம்ல இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ்ல மன் ஹஃபிஸ அஷர ஆயாத்தின் மின் அவ்வலி சூரத்தில் காஃப் உஸ்ம மினத் தஜ்ஜால். யார் சூரத்தில் காஃப் 18 அத்தியாயம் அந்த அதனுடைய ஆரம்பத்தில் உள்ள 10 வசனங்களை ஓதுகிறாரோ அவர் தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாப்பு பெறுவார், பெற்றுவிட்டார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே. அப்போ எப்படி பாதுகாப்பு பெறுறது? இந்த இபாதத்தை செயல்படுத்த முடியாத ஒரு கட்டளையை நபி விட்டுட்டு போயிட்டாங்களா? அப்போ இந்த ஹதீஸின் படி நான் அமல் செய்ய முடியாத ஒரு கட்டளையை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தார்களா? அதே முஸ்லீம்ல இன்னொரு ரிவாயத்துல வருது, மின் ஆஹிரில் கஹஃப், கஹஃபுடைய 18 அத்தியாயத்தின் கடைசி 10 வசனங்கள், ஆரம்ப 10 வசனங்கள் சொல்லியும் கடைசி 10 வசனங்கள் என்று சொல்லி பிரிக்கப்பட்டிருக்க.
அது சும்மா ஓதன் மட்டும் இல்ல, அதை ஓதினால் பாதுகாப்பு கிடைக்கும், தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் என்று ஒரு இபாதத்தாக, ஒரு பாதுகாப்பு அரணாக சொல்லப்பட்டதை இந்த உம்மத்து அப்படியே இஷ்டத்துக்கு அதை அமல்படுத்தி இருப்பார்களா? அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமலுக்கு சொல்றாங்க. முஸ்லிம்ல வரக்கூடிய Hadhees ல, அலா யகுது அஹதுக்கும் இலல் மஸ்ஜித், உங்களை யாரும் காலையில் பள்ளிக்கு வர வேண்டாமா, வரமாட்டீர்களா? ஃபயஅலம் அவ் யக்ரா ஆயத்தைன் மின் கிதாபில்லாஹி அஸ்ஸ வஜல், அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து இரண்டு வசனங்களை நீங்கள் இரண்டு வசனங்களை கற்றுக்கொள்ள மாட்டீர்களா? அல்லது அதை ஓதுவது ஹைருல் லஹு மின் நாக்கத்தைன், இரண்டு ஒட்டகங்களை விட சிறந்தது. வ ஸலாசுன் ஹைருன் லஹு மின் ஸலாத், மூன்று வசனங்களை ஓதுவது மூன்று ஒட்டகங்களை விட சிறந்தது. வ அர்பவுன் ஹைருன் லஹு மின் அர்பா, நான்கை ஓதுவது நான்கு ஒட்டகங்களை விட சிறந்தது. வ மின் அஅதாதிஹின்ன மினல் இபில், இந்த ஒட்டகத்துடைய இந்த இதுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு இந்த எண்ணிக்கையை ஒட்டகத்துடைய எண்ணிக்கையாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த Hadhees ஐ எப்படி அமல் செய்யறது? Quran ல எந்த வசனத்தை ஓதுனா அது ஒன்னு எப்படி ஒரு நிலை இல்லாமல் இருந்தால் எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பாங்க? முஸ்லிம்ல வரக்கூடிய ஒரு Hadhees ல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கிறாங்க, அவங்களுக்கு மேல இட்டு கட்டப்பட்ட அந்த சம்பவத்துல காலத் ஃபன்ஸலல்லாஹு அஸ்ஸ வஜல் இன்னல்லதீன ஜாஉ பில் இஃப்கி உஸ்பத்து மின்கும், அவர்கள் இட்டு கட்டப்பட்டதுல சில பேர் அவர்கள் அவதூறை கிளப்பினார்கள், உங்கள உள்ள ஒரு கூட்டம் என்று சொல்லக்கூடிய இந்த வசனத்தை பத்தி சொல்றாங்க. அஷர ஆயாத்தின் அன்ஸலல்லாஹு ஹாஉலாயில் ஆயாத்தி பராஅத்தி, 10 வசனங்கள் என்னுடைய பத்திரித்தனத்தை நிரூபிப்பதற்காக அல்லாஹ் 10 வசனங்களை இறக்கி தந்தான் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா Quran உடைய வசனத்தை